வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பண்டரிபுர பயணத்தின் ஆறாவது நாள். நாங்கள் பாண்டுரங்கரின் பரம பக்தர்களான துக்காராம் மகாராஜா, ஞானேஸ்வர் இவங்களையெல்லாம் பார்க்கணும். அப்போ தான் பண்டரிபுர பயணத்தின் நிறைவே இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க வாழ்ந்த பகுதிக்கு செல்லாமல் இருந்தால் எப்படி? அதனால் அந்த பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம். அதன்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில் சோலாப்பூர் மாவட்டத்தில் karkamb அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். போகிற வழியில் பார்த்திங்களா எவ்வளவு கோதுமை விளைய வச்சுருக்காங்கன்னு. நம்ம ஊரில் நெல் மணிகள் மாதிரி இங்கே கோதுமை முத்துக்கள் அழகாக விளைஞ்சிருக்கு. இழந்த மரத்தை பாருங்கள், அவ்வளவு இழந்த பழம்லாம் இங்கே நல்லா விற்கிறாங்க. இந்த இடம் திராட்சை பழத்திற்கும் பெயர் போனது. இங்கே இருக்கக்கூடிய திராட்சை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா சொல்லவே முடியல, அவ்வளோ தித்திப்பு. விலையெல்லாம் நம்ம ஊர் மாதிரியே இருந்தால் கூட சுவை தனி ரகம்தான். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு உயர்ந்த திராட்சை பழத்தை தான் இங்கே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நிறைய திராட்சை தோட்டங்களை கடந்து போகும்போது முடிவு பண்ண, எப்படியாவது ஒரு கொத்து திராட்சை பழத்தை கேட்டுனாலும் வாங்கி சாப்பிட்றணுன்னு வாங்கியும் சாப்பிட்டோம். சரி, இந்த இடம் karkamb இருக்கு இல்லையா, இது எதற்கு பெயர் போனதுன்னா திராட்சை பழத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. இந்தியாவில் மொத்த மொத பழங்களை பதப்படுத்துவதற்கு குளிர்சாதன பெட்டி ரெடி பண்ணது எங்கே அப்படின்னா இந்த இடத்துல தான். அதே மாதிரி இன்னும் வரலாற்று பதிவுகளில் போனால் மராட்டிய சாம்ராஜ்யம் உருவாக அடித்தளமான ஒரு இடமும் இதுதான். இங்கே வீர சிவாஜி வணங்கிய கனகாம்பா தேவியை பார்க்கத்தான் இப்போ நம்ம பயணம் பண்ணுறோம். நாங்கள் போகிற இந்த பகுதியில் ஹைவேல பக்கத்தில் இருக்கிற கோயிலை தான் பிளான் பண்ணி நாங்கள் பயணம் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன தெரியுமா, வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து காய வைக்கிறதுக்கு இப்படி அந்த ஊர் பக்கம் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், திராட்சை பழம் எப்படியோ வெற்றிகரமாக பறித்து சாப்பிட்டாச்சு, அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த மாதிரி விவசாயத்தெல்லாம் கடந்து அந்த கிராம தேவத்தை, ஆக்சுவலாக அவங்க வந்து கனகாம்பா தேவி, ஆனால் கிராம தேவ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து வீர சிவாஜி கட்டின கோயில். கற்கோயிலாக இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி வர தோட்டம், நடுவில் கோயில். கோயிலுடைய அந்த அமைப்பெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, நம்ம ஊர் அமைப்பு மாதிரி இல்லை. முழுக்க முழுக்க இந்த சைடெல்லாம் கோயிலுடைய அமைப்பு வேறு தான். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வீர சிவாஜி வந்து நம்ம ஊர் காளிகாம்பாலெல்லாம் வணங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எல்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி அவர் அம்பிகையை வணங்கி அந்த இடத்துக்கு நம்மளும் வந்திருக்கோம். அவர் முத முதல்ல அந்த மராட்டிய சாம்ராஜ்யம் உருவாகக்கூடிய அந்த டைமிங்கில் அவர் இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பித்தாருங்கிறாங்க. அவருடைய அப்பாலாம் இங்கே தான் இருந்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வரலாறெல்லாம் கேட்டோன்னே இன்னும் எனக்கு சுவாரஸ்யமாயிருச்சு. கனகாமதேவிக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் திருவிழாவே நடக்குது. இங்கே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அந்த மாதிரி பெயர் பெற்ற ஊர் இந்த ஊர். ஆனால் இவங்க அழகாக அமைதியாக ஒரு வயல்வெளி நடுவில் இருக்காங்க. அம்பிகை நீங்கள்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இப்படி கருவறையிலே வீடியோ எடுக்கிறோம். அதுவும் அந்த ஊர் சைடெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க, எடுங்கன்னே சொல்கிறாங்க. ஸோ அனுமதி பெற்று எடுக்கும் பொழுது நமக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இங்கே பாருங்கள், வீர சிவாஜி அம்பிகையின் கைகளிலிருந்து அவளின் திருக்கரங்களிலிருந்து வாள் பெறுவது மாதிரியான ஓவியத்தையும் அங்கே வரைஞ்சி வச்சுருந்தாங்க அந்த வரலாற்று நிகழ்வுக்காக. தூணெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பழமையான ஒரு திருத்தலம்னு. இந்த ஊர் பக்கம் கோயிலை பூட்டி வச்சுருந்தா கூட நம்ம வெளியிலேருந்து கேட்டு வெளியே சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இறைவனை இறைவியை காணும் விதமாக திருக்கோயில் வடிவமைப்பு இருக்கிறது. நம்ம ஊரை கடந்து போனால் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அந்த சந்தோஷத்தில் அப்படியே அங்கே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அடுத்த திருத்தலத்துக்கு போனோம். அடுத்த ஒரு தெம்புர்னி, இந்த இடத்துக்கு தான் பயணம் பண்ணோம். ஹைவேலேயே இருக்குது இங்கே ஒரு அழகான சிவாலயம். நல்ல சாப்பாட்டு நேரம். சாமி அற்புதமான உணவை வேற கொடுத்துட்டாரு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல் சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சா, வாங்க வாங்க பிரசாதத்தை முதல் சாப்பிடுங்க அப்படின்னு மராத்தியில் எல்லாரும் எங்களை கூப்பிட்டாங்க. நாங்களும் சந்தோஷமாக போய் உட்காந்து சாப்பிட்டோம். தமிழ்நாடு
தமிழ்நாடு சென்னை, மதராசி மதராசி
இது பேர் என்ன?
மதராசி.
பேர் பேர் இல்லை இல்லை, இதுக்கு என்ன ஃபுட்டு நேம்?
பேர் नहीं. लापसी लापसी गेहूं नहीं तो गेहूं गेहूं उसका टुकड़ा रहता है, उसका है.
ஆ, சென்னைனா அங்கே யாருக்கு தெரியுது? மதராசி அப்படின்னா தான் தெரியுது. சரின்னு அவங்க சொன்ன அந்த சாவ்லாவையும் அந்த குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு சாமியை பார்க்கலான்னு உள்ளே வந்தோம். அற்புதமான கோயில். கட்டட அமைப்பு பார்த்தா நம்ம ஊர் மாதிரியே இருக்கே அப்படின்னு உள்ளே போனோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டல்நாதர் ருக்மணி அம்மா தனியாக இருக்கார். தத்தாத்திரேயர் வேற இருக்கார். நம்ம ஊரில் பிறந்தவர் தத்தாத்திரேயர். ஆனால் பாருங்க, அங்கே தான் பயங்கர பாப்புலர் ஆகிட்டார். நிறைய பேர் அவருடைய பக்தர்களாக இருக்காங்க. எங்கே போனாலும் அவர் தான். எப்படி அந்த ஊர் பக்கம் இருக்கிற சீரடி சாய்பாபா இந்த பக்கம் வந்து பாப்புலர் ஆகிட்டாரோ, அதுபோல் தத்தாத்திரேயர் அந்த காலத்தில் நம்ம ஊர்லேருந்து அங்கே போய் பாப்புலர் ஆகிட்டார். எப்பேற்பட்ட வரலாறுலாம் இருக்குது தெரியுமா நம்ம ஊருக்கும். அதெல்லாம் நினச்சிட்டு சாமியை பார்த்தோம். சுவாமி அம்பிகை எவ்வளோ சொரூப நிலையில் அழகாக இருக்காங்க. விநாயகர் கடவுள் என்னையா நம்ம ஊருக்கு வந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அவங்க ஊர்ல எல்லாம் சாமி வேறு மாதிரி இருக்கும். பைரவரை பாருங்கள் எப்படி இருக்காங்க. சண்முகருக்கு பதிலாக அந்த பக்கம் பைரவர் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தால் என்னமோ பள்ளத்துக்குள்ளே போகிற மாதிரியே இருந்தது. இதுக்குள்ளே போகலாமா அப்படின்னு நினச்சி உள்ளே போனால் பிரமிச்சிட்டேன். பாதாளத்துக்குள்ளே நம்ம சிவக்கொழுந்து மகாதேவரா லிங்க திருமேனியில் அழகாக காட்சி தராரு. அவ்வளவு கூலிங்காக இருக்குது. இதில் ஏசியை வேறு அங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா காத்தோட்டமே இல்லாத இடம், உள்ளுக்குள்ளேயில் பாதாளத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள் நந்தி தேவரை தனியாக அவர் வேறு மாதிரி இல்லை, பழமையான திருத்தலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளோ அழகாக சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வயிற்றுக்கும் உணவு கொடுத்து கண்ணுக்கும் உணவு கொடுத்து மனம் புத்தி சித்தம்னு எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்டேயே என் சிவக்கொழுந்தே என் மகாதேவா அப்படின்னு அவனை கும்பிட்ட பிறகு நம்ம சாமிக்கிட்ட இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்தா அந்த கோயில் குருக்கள் எங்கள் கூட பேசினார். அவர் மொழியில் அவர் பேச, நம்ம மொழியில் நம்ம பேச, அந்த கோயிலுடைய தர்மகர்த்தாவெல்லாம் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாம் ஒரே செல்ஃபி, எல்லோரும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் போடுவோம், இன்றைக்கி இந்த மாதிரி தமிழ்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லுவோம் நாங்கள். அது மட்டும் இல்லை, இந்த கோயில் நம்ம மகாபலிபுரத்துலேருந்து ஆளுங்க போய் தான் புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. நம்ம மகாபலிபுரத்தோட பெருமை எங்கே போயிருக்கு பாருங்க. சந்தோஷமாக அடுத்த திருத்தலத்துக்கு பயணம் பண்ணோம். தெம்பூர்ணியிலேருந்து இந்தாப்பூர்னு ஒரு ஊருக்கு போனோம். இப்போ போகும்போது கோட்டை மதியம் இல்லை, கோட்டை வாசலை பாருங்கள். அந்த காலம் மறந்து அப்படி நம்ம உள்ளே நுழைய முடியுமா? ஏதோ பாரத தேசம் ஒன்றா இருக்கிறதுனால உள்ளே போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே பயணம் பண்ணோம். இந்த இந்தாப்பூரில் இந்திரேஸ்வர்னு சிவக்கொழுந்து இருக்காராம். அவரை தேடுறோம், பொக்கிசத்தை தேடுற மாதிரி. அப்படி கூகுள் செல்லக்குட்டி மேப்பு கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டாங்க. என்னங்கடா இப்படி மாற்றி கொடுத்துட்டே செல்லமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் அங்கே ஒரு கடை இருந்தது, அவங்கக்கிட்ட விசாரித்து மகாதேவர் கோயில் மந்திர் அப்படின்னோடனே வழியை சொன்னாங்க. நேராக சுவாமியை போய் தரிசனம் பண்ணோம். நல்ல வேளை அங்கே அவ்வளோ வெயிலில் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஓய்வெடுக்கிற மாதிரி இருந்தது. தொடர்ந்து கார்லேயே நம்ம பயணம் பண்ணுறோம்ல, அங்கங்கே நம்ம நிப்பாட்டி நம்ம சுவாமியையும் தரிசிச்சுட்டு கொஞ்சம் இறங்கி ஆசுவாசப்படுத்தினாத்தான் அடுத்தடுத்த திருத்தலத்துக்கு நம்மளும் சந்தோஷமாக பயணம் பண்ணலாம். இந்த கோயில் விசித்திரமாக இருந்தது. இவர் ஏதோ ஒரு மகாராஜா போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். வரலாறுலாம் கேட்க முடியல, வரலாறை பற்றின பதிவுகளும் அங்கே பெருசாக நமக்கு தெரியலை. எதுவாக இருந்தால் என்ன, நம்ம சிவக்கொழுந்து பொதுவானவர், அவரை வணங்குறாங்களா அப்போ அவங்களும் நம்மளுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுவாமியை போய் தரிசிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். இந்த கோயிலும் அப்படிதாங்க, நட சாத்து இருந்தால் கூட சுவாமியை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அழகாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நந்தி தேவரை பாருங்க, பிரம்மாண்டமாக இருந்தார். எவ்வளோ அழகாக இருந்தார் தெரியுமா? அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காம டக்குன்னு போய் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்திரேஸ்வர் ரொம்ப அழகாக அற்புதமாக இருந்தார். விநாயகப் பெருமானும் சும்மா சொல்லக்கூடாது, பிரம்மாண்டமாக இருந்தார். அவரை வேற ஒரு கண்ணாடி இதுக்குள்ளே போய் பூட்டி வச்ச மாதிரி விசித்திரமான அமைப்பில் இருந்தார் விநாயகர் கடவுள். ரொம்ப பழமையான திருக்கோயில், புதுப்பிச்சிருக்காங்க. நம்ம புதுப்பிச்சதை வச்சு கணக்கெடுக்கவே கூடாது. சுவாமி எப்பயுமே அற்புதமானவர், ஆதி காலம் முதல் இந்த காலம் வரை. என் சிவ ரூபத்துக்கான வழிபாடு தான் தனி சிறப்பு. அவர் வடிவமைப்பு பாருங்க, வித்தியாசமாக இருக்கார் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கார். அவ்வளோ மனசு நிறைஞ்சு போச்சு. தேடி வந்து கூட அந்த களைப்பே தெரியாது என் சிவக்கொழுந்தை பார்த்தவொன்னே. அங்கே ஒரு செல்ஃபியை போட்டுட்டு அடுத்த ஊருக்கு பயணம் பண்ணோம். இங்கெல்லாம் கால சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்குது, அடுத்த கால சூழ்நிலை வேறு மாதிரி. இப்போ தாங்க கொஞ்சம் குளிர்ற மாதிரியே இருக்குது. பூனா பக்கத்தில் இருக்கோம், அதனால தான் குளிருது போல். வெயிலும் இருக்குது, குளிரும் இருக்குது. சூரிய தேவன் மட்டும் போயிட்டாரு, அவ்வளோதான். குளிர் தேவதை நம்மளை வச்சு செய்வா. அப்படி ஒரு குளிராக இருக்குது இந்த இடமெல்லாம். இந்த மலைத்தொடர் சக்யாத்ரி மலைத்தொடர், மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மலைத்தொடர் தான் அரபிக்கடலிலிருந்து வருகின்ற காற்றை தடுத்து நமக்கு கேரளா, தமிழகத்தோட இந்த கொங்கு தேசம் இங்கெல்லாம் மழைப்பொழிவுக்கு காரணமாக அமையுது. அப்பேற்பட்ட அந்த மலைத்தொடரில் அழகான ஒரு சிவாலயம் இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டு தான் பயணம் பண்ணோம். புலேஸ்வர் அப்படின்னு சுவாமியோடைய திருநாமம். நாங்களும் போயிட்டே இருக்கோம். என்னங்கடா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கோயிலை காணா, மலை மேலே ஏறிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். தூரத்தில் பார்த்தா ஒரு மசூதி மாதிரியே இருந்தது. டே கூகுள் செல்லக்குட்டி, நீ எங்களை சிவன் கோயிலுக்கு கூப்பிட்டு போவான்னு பார்த்தா என்ன ஒரு மசூதிக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படின்னு நினச்சோம். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. வில்வமெல்லாம் விற்ற உடனே ஆஹா நம்ம கோயில்னே கட்டடமைப்பு ஏதோ மாறுபட்டு இருக்குது, உள்ளே போய் விசாரிப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் இந்த மலைப்பகுதி அவ்வளோ பிரசித்தி பெற்றதான் அந்த பக்கம். எப்படி ஏறு வர்ற மாதிரி அமைப்பு பாருங்கள். நம்ம சொகுசா காரில் வந்தாச்சு. இந்த இடத்த நிறையா பால்கோவா விற்றாங்க, குட்டி குட்டி பீஸா. அதை வாங்கிட்டு எல்லாரும் போனாங்க. என்னன்னு கேட்டால் நம்ம சிவக்கொழுந்து முன்னாடி வச்சோம்னா அதில் ஒரு ஒன்று ரெண்டு இனிப்பு காணாமல் போயிருமா. நாங்கள் போகும்போது வாங்காமல் வரும்போது வாங்கி சாப்பிட்டுட்டோம். இது முதையே தெளிவாக கேட்டு போயிருந்தா அந்த அற்புதத்தை நானும் பார்த்துருப்பேனே அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. இந்த கோயிலுடைய வெளிப்புற சுவர் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா தடவை முகலாயர்கள் இந்த கோயிலை சதலப்படுத்தியிருக்காங்க. என்னடா பண்ணுறது, இவங்க வேற இப்படி வந்து நம்மளை பாடாப்படுத்துகிறாங்களேன்னு நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோயிலை அப்படி மசூதி மாதிரி கட்டிட்டாங்க. இது மலை தொடரில் தானே இருக்குது, தூரத்துலேருந்து பார்த்தா வாங்க ஒரு மசூதி இருக்கா அப்படின்னு போயிடுவாங்கன்னு இந்த மாதிரி கட்டியிருக்காங்களாம். இதெல்லாம் அங்கே இருக்கிற மக்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியா, அப்போ உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தில் மொத பிரகாரத்தை சுற்றி வந்தோம். நம்ம மக்கள் பாருங்க எப்படி நமக்கெல்லாம் காப்பாற்றி வச்சுருக்காங்க பொக்கிசத்தைன்னு. எப்பொழுதுமே நமக்கான ஒரு வழிபாடுங்கிறது நம்பிக்கையை தரும். ஒரு மனிதனின் நம்பிக்கையை அழிச்சிட்டா அவனால எந்திரிக்கவே முடியாது. அதனால தான் நம்பிக்கை மிகுந்த இடங்களை எல்லாரும் கை வைப்பாங்க. இந்த புலேஸ்வர் திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதி ஒரு காலத்தில் மங்கள்காட் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கோட்டையாகவும் இருந்ததுதான். இந்த வெளிப்புற கட்டட அமைப்பு இப்போ ஆயிரத்தி இரநூறு வாக்கில் கட்டியிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவாலயம் மிக மிக பழமையானது. பஞ்ச பாண்டவர்கள் வணங்கிய தலம்ங்கிறாங்க. அதுக்கு முன்னாலேயே அம்பிகை இறைவனை நோக்கி தவம் இருந்து இறைவனுக்காக நடனத்தை இங்கே ஆடி திருக்கைலாயத்துக்கே பயணம் பண்ணா அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. புலேஸ்வர் அப்படின்னாலே பூமியின் இறைவன் அப்படின்னு பெயராம். அப்பேற்பட்ட திருத்தலம். நம்மளுடைய பரத கண்டம், இந்த பரத பாரத தேசங்கிறோம், பரத கண்டம். இந்த பரதகண்டம்ங்கிற பெயருக்கு காரணமான பரத மன்னர் அவர் கட்டிய திருக்கோயிலே பக்கத்தில் தான் இருக்குன்னா, இப்போ இந்த கோயிலுக்கும் அவருக்கும் கூட நிறைய தொடர்பு இருக்குது. மிக மிக பழமையான புராதனமான இந்த திருக்கோயில் எவ்வளோ வழி வழியாக பாதுகாத்து இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு வழிவகை செஞ்சுருக்காங்க. அப்படி தான் நினச்சிட்டேன். ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது அந்த காலத்தில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, உயிரை கையில் பிடிச்சி வாழ்ந்திருப்பாங்க. யார் எப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவோ தேவலை. எல்லாத்தையும் நினச்சிட்டு உள்ளே நுழைஞ்சா என்னையா அது சிவக்கொழுந்து இருக்கிற மாதிரி ஒன்று கூட தெரியலையேன்னு நினைக்கிற மாதிரி இருக்குது இந்த கட்டட அமைப்பு. வெளியே லம்போதரணி அம்பிகை இருப்பாங்க. அது நிறைய பேர் பிள்ளையார் பெண் வேடமிட்டிருக்காருங்கிறாங்க. ஆனால் அந்த ரூபத்துக்கு பேர் லம்போதரணின்னு பேர். அதையும் கடந்து உள்ளே போகிறப்ப இந்த நுழைவு வாயில் அவ்வளோ வித்தியாசமாக இருந்தது. இந்த பக்கம் அவன் அந்த பக்கம் விளக்கேற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து லைட்டெல்லாம் போட்டிருக்கோம். ஆதி காலத்தில் அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் கீழே எவனோ போகிற போக்கில் தட்டி விட்டு போயிருக்கான். அதுவும் எவ்வளோ நோண்ட முடியுமோ நோண்டி விட்டுட்டு போயிருக்கான். எல்லாத்தையும் வேற புலம்பிக்கிட்டே வேற ஏறேன், எவன்டாவன் இப்படி உடச்சி வேற வச்சுருக்கானே, இதை பாதுகாத்துக்கு இவ்வளோ பெரிய சுற்றுச்சுவரெல்லாம் கட்டியிருக்காங்கன்னா அப்படி ஒரு பொக்கிஷமா அப்படின்னு நினச்சி உள்ளே போகிறோம். ஒரு பக்கம் பாதையை பூட்டி வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் நமக்கெல்லாம் யாருக்குமே அனுமதி இல்லை. இந்த சைடு வந்து மக்களெல்லாம் போய் தரிசிக்கிற மாதிரி இருந்தது. பாருங்கள், ஸ்டெப்ஸு ஏறி மேலே பயணம் பண்ணால் பிரம்மாண்டமான தூண்கள், உள்ளே இருக்கிறதுக்கும் வெளியே இருக்கிறதுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லாத மாதிரியான கட்டட அமைப்பு. இந்த கல்லெல்லாம் ஒரு மாதிரி பாலிஷாக இருந்தது. என்னவா இருக்குன்னு பார்த்தா கருப்பு பாசால்ட்டுன்னு ஒரு வகையான பாறையில் செதுக்கப்பட்ட திருக்கோயிலாக இது. மேலே இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக இருக்கிறது அதே மாதிரி தானே அதில் நிறைய சுண்ணாம்பு கல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த வெண்மை நிறம் அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தா நந்தி தேவர் பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அற்புதமாக இருந்தார் நந்தி தேவர். என்ன ஒரு அருமை! ஏ எப்படியா இதெல்லாம் செதுக்கி வச்சுருக்கீங்க, கண்ணுக்குள்ளே கொண்டு வர்றீங்களே, அவ்வளவையும் நிகழ்காலத்திலேயே நிலைச்சிருக்கே என் மனசு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். வித்தியாசமாக இருக்கார் பாருங்க. இவ அந்த காளையினோட காளையாக பாருங்க. அப்போ அந்த காலங்களில் அந்த பகுதியில் வாழக்கூடிய காளை எப்படி இருக்குமோ அந்த உருவமைப்பில் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து பொருத்தி பார்க்கணும். அவங்கவுங்க காலகட்டங்களில் என்ன மாதிரியான வாழ்க்கை தரம் இருந்திருக்கும், மக்களெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்கன்னு இந்த மாதிரி பார்க்கணும். அப்போ பாருங்கள், நந்தி தேவர் எவ்வளோ அழகாக இருக்கார். நமக்கு நந்தி காளை வாகனம்னு சொல்லுவாங்களா, அப்போ காளையெல்லாம் எப்படி இருந்திருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கார். அதோட அந்த முக அமைப்பை பாருங்கள். இதே முக அமைப்பு துங்கபத்ரா போய் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய காளையெல்லாம் அந்த நாட்டு மாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. இப்போ நம்ம நாடு எவ்வளவு செழிப்பாக இருந்திருக்கும், எவ்வளோ விதமான விஷயங்கள் அந்த காலகட்டங்களில் வாழ்ந்துருக்கு பாருங்கள். எப்படி சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க, அதில் எவ்வளோ பேர் செதலம் பண்ணிட்டு போயிருக்கான் பாருங்கள். செதுக்க துப்பு இல்லாதவன் செதலம் பண்ணிட்டு போயிருக்கான். உடைக்கிறது கூட எளிது, செதுக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் உடைக்கிறதுக்கே இவ்வளவு கடினமாக அவனுக்கு சேலஞ்சாக நம்ம ஆளுக வச்சுருக்காங்கன்னா எப்படி ஒரு கலை நயம். இதில் அப்சரசுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பெண்களை அழகான மங்கையரை அந்த மாதிரி அப்சரஸாக பெண்கள் ஆடின மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் நாட்டிய முத்திரை. இதை பார்க்கும்போது எனக்கு சிவகாமியின் சபதத்தில் சிவகாமி ஒவ்வொரு முத்திரையாக வைக்க அவங்க அப்பா செதுக்கிற மாதிரி கல்கி எழுதியிருப்பார்ல, அதெல்லாம் ஞாபகம் வருது. ஏ எப்படியா அப்படி செதுக்கியிருக்கீங்கன்னு. ஆனால் ஒரு உருவத்தை கூட முழுசாக பார்க்க முடியலை. அந்த உருவ அமைப்பை வச்சு அப்சரசுன்னு நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் பாதியை எப்படி உடச்சி விட்டு போயிருக்கேன் பாருங்க. இப்படிதான் சொன்னேன் அவனை, அட மங்கூஸ் மண்டையா, நீ உடைக்காமல் இருந்தேன்னா போகிற போக்கில் உனக்கு ஒரு விளக்கு போட்டிருப்பேனே, நன்றி சொல்லியிருப்போமே, இப்படி உடச்சி வச்சிருக்கே ஏன் வயித்தெரிச்சலாக இருக்குது. பேசக்கூட வார்த்தை வரல பாருங்க, தொண்டை விற்குது. எவ்வளவு அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, ஜாலின்னு நம்ம ஊரில் சிமெண்டில் இப்போ நம்ம வைக்கிறோம், அதை கல்லில் செதுக்கி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க எப்படி செதுக்கி வச்சுருக்காங்கன்னு. திருப்பெருந்துறையில் அந்த சிற்பங்கள் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே நான் பார்க்குறேன் எவ்வளோ அழகாக கூர்மையாக செதுக்கியிருக்காங்கன்னா என்ன கலை நயம். பள்ளிக்கொண்ட பெருமாள் இருந்திருக்காரு.
போகிற போக்கில் எவனோ அதை வேற பறிச்சுட்டு போயிருக்கேன். அந்த இருந்த சுவடை வச்சு அவர் இருக்காருன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். எவ்வளோ பெரிய பொக்கிஷம்! நல்லா பாருங்கள், எவ்வளோ படையெடுப்பு வந்து அவங்க அழிச்சது போக எஞ்சின பகுதியை பார்க்குறோம். அதுவே இவ்வளோ அழகாக இருந்தா அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? கூர்மையாக என்ன மாதிரி டயக்ராம் வரைஞ்சி அப்படி துல்லியமாக செதுக்கியிருக்காங்கன்னா என்ன அறிவு, அந்த கற்களை தூக்குவதற்கான பலம் எல்லாம் கிடச்சிருக்குன்னா அப்போ இறைவனை அவர்கள் எப்படி சிந்தித்திருப்பார்கள்? அந்த சிந்தனையினால் அவருக்கு அர்ப்பணிக்கணும்னு நினச்சி அவங்க செஞ்ச இந்த செயல் எவ்வளவு உண்மையானதாக இருந்திருந்தால். இத்தனை அழிவுக்கு பின்னாடியும் இன்னமும் இருக்குது பாருங்க. சூரிய ஒளியை இங்கிருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகு. அது முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்தோம் பாருங்க, வேற லெவல். பெரிய பெரிய அழிவெல்லாம் சந்திச்சு கூட இன்றளவும் இந்த கோயில் நிலைத்திருப்பதனால சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு பிரம்மாண்டமாக தெரிஞ்சது. ஆனால் இங்கே இருக்கிறது இன்னும் பெரிய விஷயமாச்சே. அப்படி ஒரு அருமையாக இருக்குது இந்த திருத்தலம். எதை விட எதை பார்க்கனே தெரியலை. எவ்வளவோ புராண கதைகளை எல்லாம் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. உருவம்லாம் அவ்வளவா இல்லையா, வலிக்குது மனசு. அவனை வேற திட்டுறோமே, சிவாலயத்துக்கு வந்து சிவனை நினைக்காமன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனாலும் இவ்வளவு நாளும் பாதுகாத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு மனசில் ஒரு சந்தோஷம்தான். சுவாமி எல்லாருக்கும் பொதுவானவர், கட்டுனவருக்கும் பொதுவானவர், இடித்தவனுக்கும் பொதுவானவர். அவர் அதெல்லாம் பற்றி யோசிக்க மாட்டார். கட்டுனாலும் சரி இடித்தாலும் சரிங்குவார். ஆனால் இடையில் ஒருவன் வந்து ஐயா உன்னை பார்க்கணும், பத்திரமா இந்த பொக்கிஷம்லாம் இருக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அப்படி வேண்டும் போது தான் அதெல்லாம் பாதுகாத்து கொண்டு வருவார். இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவர். அப்படி தான் என்னைய நானே மனசை தேத்திக்கிட்டு திருப்பி கீழே இறங்கி அடுத்து நம்ம ஸ்டெப்ஸு வழியாக அடுத்த இடத்துக்கு போகணும். இதுக்கு நடுவில் உள்ள நாங்கள் மூலஸ்தானத்தை எடுக்கலை. அப்பேற்பட்ட சிவலிங்க திருமேனி சுவாமி அழகோ அழகு. அதில் வேற அவரை மயிலிறகால அழகாக வச்சுருந்தாங்க. அந்த ஆவுடையாரில் மயிலிறகை வச்சு வச்சு அவ்வளவு பொக்கிஷமாக இருந்தார். என்ன அற்புதம் தெரியுமா? அந்த மூலவரை நீங்கள் திருப்பி உள்ளுக்குள்ளே படி இறங்கி போய் பார்க்குற மாதிரி இருந்தார். அப்போ எந்த அளவு பொக்கிஷமாக பாதுகாத்துருக்காங்க பாருங்க. இல்லை, எவ்வளவு அற்புதமான விஷயம். இந்த கோயிலின் அமைப்பையே மாற்றிட்டாங்களே மசூதி மாதிரி. தூரத்துலேருந்து பார்த்தா மசூதின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. சரி, ஓம்போக்கிலே கட்டிக்கிறோம், எதுவாக இருந்தால் என்ன, எங்கள் சாமி எல்லா இடத்துலையும் இருப்பார், எங்கள் சாமி தான் உங்கள் சாமியும். அவன்தான் புரியாமல் மாற்றி மாற்றி உடச்சிக்கிட்டு இருக்கானா, நம்ம ஆளுங்க அப்படியா இருப்பாங்க? பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நம்ம மன்னர்களுக்குள்ளே சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த கோயிலெல்லாம் சிதலமெல்லாம் பண்ண மாட்டாங்க. சும்மா அவங்க பேரை கெடுக்கணும் கல்வெட்டை வேணால் போட்டு தள்ளுவாங்களே ஒழிய சுவாமியை கையவே வைக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் புனரமைப்பு பண்ணி அதை மேம்படுத்துவாங்க.
அதுதான் அவங்களுக்கும் முகலாயர்களுக்கும் உள்ள வித்தியாசம். மேப்பில் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை, இதுக்கு நடுவில் விந்திய மலை தொடர், இதுக்கு நடுவில் இருக்கிற இடத்துக்கு பேர் தக்கான பீடபூமின்னு பேர். இப்போ நம்ம கூட தக்கான பீடபூமியின் ஒரு பகுதியில் தான் இருக்கோம். அதுவும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதில் இருக்கக்கூடிய ஒரு பாதாள குகை மாதிரி தியானத்துக்கான இடம். இந்த தக்கான பீடபூமியில் இருக்கக்கூடிய இந்த கட்டடக்கலை அமைப்பை டெக்கான்பாணின்னு சொல்லுவாங்களாம். நந்தி மண்டபம், சபா மண்டபம், அந்திரலா மற்றும் கற்பகிரக அமைப்புன்னு இந்த கோயிலோட அமைப்பு எப்பேற்பட்ட அமைப்பாக இருக்குன்னா, பயங்கரமான வெயில் காலத்துலேயும் ஒரு குளிர்தன்மையை உணர்ற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ மே மாதம்லாம் போயிட்டோம்னா நாற்பது டிகிரியை தொடுமா இந்த இடத்துல வெயில். குளிர்னாலும் பயங்கர குளிர், வெயிலுனாலும் அதிபயங்கர வெயில். இதை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு நமக்கு சொர்க்கம் அப்படி தான் நினச்சிக்கிட்டேன். அற்புதமான இந்த திருத்தலம் நாங்கள் எப்போ போனோம் அந்த கோயிலை விட்டு வர மனசே. சூரியன் அவர் போனதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். நாங்கள் நிறைய செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் ஞாபகமாக. இந்த திருத்தலத்துக்கு மீண்டும் ஒரு முறை கண்டிப்பாக போகணும் அப்படின்னு உறுதியாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த கோயில் என் மனசை அவ்வளவு கவர்ந்துருச்சு. சிவலிங்க திருமேனியே என் மனதுக்குள் இருந்ததால் அடுத்த திருத்தலத்துக்கும் பயணம் பண்ணோம். அதான் ஆலந்தி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஞானேஸ்வரருடைய இடம். இருபத்தோரு வயதில் முக்தியடைந்த மிகப்பெரிய மகான். இவரை பற்றி இன்னும் சொல்லணும்னா, சைவத்தில் எப்படி திருஞான சம்பந்தரோ அது மாதிரி வைணவத்தில் ஞானேஸ்வரர்னு சொல்லணும். நிறைய அற்புதங்களை நிகழ்த்திய மிகப்பெரியவர், பெரிய மகான். நிறைய பாடல்கள்லாம் எழுதியிருக்கார். அப்பேற்பட்டவரை வணங்குறதுக்கு தான் இப்போ போயிருக்கோம். பதினோரு மணி இருக்கும். ஏதோ ஒரு விசேஷத்தின் காரணமாக இன்றைக்கி நீண்டு இருந்திருக்கு, நட சாத்தாமல் வச்சுருக்காங்க. எனக்காகவே சாத்தாமல் இருக்கீங்களே ஞானேஸ்வரரே அப்படின்னு நினச்சி அங்கே போய் அவரை வணங்கிட்டு, அங்கே சின்ன துறவியெல்லாம் இருந்தார். அந்த பையன்கிட்ட ஏதோ கூகுள் உதவியில் மராத்தியில் பேசி அங்கே ஒரு மரமெல்லாம் இருந்தது. அங்கெல்லாம் தியானம் பண்ணிட்டு உள்ள சித்தேஸ்வரர்னு சுவாமி, அவ்வளோ அழகான சிவலிங்க திருமேனி. உள்ளே நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போனால் அபிஷேகமே பண்ணலாம். அங்கே அமைதியாக உட்காந்து பாட்டே படித்தா கூட யாருமே நம்மளை தொல்லையே பண்ணலை. அப்படி ஒரு அழகான வணக்கத்தை இவர்கிட்ட வச்சுட்டு அடுத்த இடத்துக்கு பயணம் பண்ணோம். ஆலந்தியிலிருந்து தேகு. அங்கே தான் துக்காராம் மகாராஜா இருக்கார். அதனால் நாங்கள் நைட்டு அங்கேயே போயிட்டோம். அதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம்.